bihar இல் வரும் நவம்பர் மாதம் 2 கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் தேதி நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. மொத்தமாக 243 தொகுதிகளுக்கு நடைபெறும் இந்த தேர்தலில் 122 இடங்களில் வெற்றி பெற வேண்டும். இந்த நிலையில்தான் கூட்டணி கட்சிகளுடன் பாஜக, காங்கிரஸ் கட்சிகள் களமிறங்க உள்ள நிலையில் எதிர்பாராத திருப்பம் நடக்க உள்ளது. வரும் 10ஆம் தேதி முதல் கட்ட தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் துவங்குகிறது. 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. முதல் கட்ட தேர்தல் நவம்பர் 6ஆம் தேதியும் இரண்டாம் கட்ட தேர்தல் நவம்பர் 11ஆம் தேதியும் நடைபெறுகிறது. நவம்பர் 15ஆம் தேதி தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற உள்ளது. இந்த நிலையில்தான் ஐக்கிய ஜனதா தளம், பாஜக ஆகிய கட்சிகளை கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை உள்ளடக்கிய இந்தியா கூட்டணிக்கும் இடையே போட்டி நிலவுகிறது. இந்த நிலையில் பீகார் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் மாநில பொறுப்பாளர் அஜீஸ் யாதவ் நேற்று செய்தியாளர்களிடம் பேசுகையில், பஞ்சாப் மற்றும் டெல்லி மாடல் போல bihar இலும் ஆட்சி நடத்த ஆம் ஆத்மி கட்சி நம்பிக்கையுடன் உள்ளது. ஆம் ஆத்மி செய்த பணிகள் நாடு முழுவதும் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. எங்கள் கூட்டணி மக்களுடன் உள்ளது. நாங்கள் எந்த கட்சியுடனும் அல்லது கூட்டணியுடனும் கைகோர்க்க மாட்டோம் என்று கூறி 11 தொகுதி வேட்பாளர்களின் பட்டியலை வெளியிட்டு இங்கு ArvindKejriwal உள்ளிட்ட அனைத்து முன்னணி தலைவர்களும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என்று கூறினார். இதற்கிடையே நேற்றைய தினம் மேட்ரிஸ் நிறுவனத்தின் கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. அதில் பாஜக கூட்டணிக்கு 150, 160 தொகுதிகள் வரை கிடைக்கலாம் என்று கூறுகிறது. காங்கிரஸ் கூட்டணிக்கு 70, 85 தொகுதிகள் வரை கிடைக்கலாம் என்று மேட்ரிஸ் நிறுவனத்தின் கருத்து கணிப்பு கூறுகிறது. பாஜக கூட்டணியின் ஓட்டு சதவீதம் 49% காங்கிரஸ் கட்சியின் ஓட்டு சதவீதம் 36% இருக்கும் என்று கூறுகிறது. அதாவது 13% வாக்குகளை பாஜக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணியை விட அதிகமாக பெறுகிறது என்று மேட்ரிஸ் கருத்து கணிப்பு கூறுகிறது. ஒருவேளை பாஜக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணியை விட 13% வாக்குகள் அதிகமாக பெற்றால் பாஜக கூட்டணி 180+ தொகுதிகளில் வெற்றி பெற முடியும். bihar இல் பாஜக ஆட்சியை பிடிக்க கடுமையாக உழைத்து வருகிறது. காங்கிரஸ் சார்பில் தொடங்கப்பட்ட இந்தியா கூட்டணியில் ஆம் ஆத்மி கட்சி வெளியேறுவதாக அறிவித்தது. இப்போது தனித்து போட்டி என்று இருக்கையில் டெல்லியில் எப்படி இரு கட்சிகளும் தனித்து போட்டியிட்டு பாஜகவுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்ததோ அதே போலத்தான் பீகார் மாநிலத்திலும் நடக்கப் போகிறது என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் மட்டுமின்றி பிரதமர் நரேந்திர மோடியே நேரில் சென்று பெண்களுக்கான திட்டம், படித்த இளைஞர்களுக்கான திட்டம் என தொடர்ச்சியாக முன்னிறுத்தி வருகிறார். வரும் ஆண்டு முதல் பல்வேறு மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. பாஜக அம்மாநிலத்தில் எல்லாம் ஆட்சியை பிடிக்க துரிதமாக வேலைகளை செய்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் 15 ஆண்டுகளாக ஆட்சியை பிடிக்க முடியாமல் இருந்த பாஜக இந்த முறை நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை பெற பாஜகவுக்கு களம் மாறியுள்ளதாக கூறப்படுகிறது.